நேர்காணலில் ஊடகவியலாளர் Jeevasagapthan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பார்ப்பான் அப்படின்ற வார்த்தைக்கு ஒரு புதிய விளக்கத்தை seeman வந்து கொடுத்திருக்காரு. periyar எதிர்ப்பு தொடங்குனது, periyar வந்து ஒரு கருத்துல நான் மாறுபடுறேன்றதுல ஆரம்பிச்சு periyar சொல்லாத கருத்துக்களை பேச ஆரம்பிச்சு கடைசியாக இந்த periyar எதிர்ப்பெல்லாம் யாரு பயங்கரமா என்ஜாய் பண்றதா அப்படின்னா, வெளிப்படையாக இப்ப இவர் இன்னைக்கு யாருக்கு விளக்கம் கொடுக்குறாரோ, என்ன வார்த்தைக்கு விளக்கம் கொடுக்குறாரோ அவர்கள் பயங்கரமா அதை கொண்டாடினதை பார்க்க முடியுது. குருமூர்த்தி கூட மேடையில பேசினார்ல, இது எப்பயுமே என்னோட seeman பாலிடிக்ஸ் பிடிக்காது, இப்ப எனக்கு வந்து seeman பேசுற கருத்தெல்லாம் பிடிச்சிருக்குன்னு துக்ளக் ஆண்டு விழால பேசலாம் நம்ம பார்த்தோம். இப்போ அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்காரு. பாப்பான் அப்படின்னா எல்லாரையும் சமமா பார்ப்பான் அப்படின்ற ஒரு புது விளக்கத்தை கொடுத்திருக்காரு. ஒரு பக்கம் எல்லாம் சிரிக்கிறாங்க, கேலி பண்றாங்க, இன்னொரு பக்கம் மிக கடுமையாக சீமானை விமர்சிக்கிறதையும் பார்க்க முடியுது. நீங்க எப்படி பாக்குறீங்க seeman வந்து சேர்ந்திருக்கக்கூடிய இடம், அவருடைய புதிய விளக்கம் பார்ப்பான் அப்படின்ற வார்த்தைக்கு?
seeman வந்து சேர்ந்திருக்கக்கூடிய இடம் என்று சொல்வதை விட டிவிகே தலைவர் கொளத்தூர்மணி அவர்கள் ரொம்ப அழகா சொன்னாரு. இல்லைங்க, அவர் ஒரு பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பே குருமூர்த்தி எல்லாம் சொல்லி தான் ஆரம்பிச்சது அப்படிங்கிற விஷயம். ஸோ அதையெல்லாம் இதுவரையும் செய்திகளாக இருந்தாலும் இப்போ இதெல்லாம் ரொம்ப ஆணித்தரமான உண்மை என்பது தெரிய வந்துருச்சு. இனிமே seeman வந்து என்ன சொல்றது, அவர் யாருங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. ஃபுல்லா ஃபுல்லா பார்ப்பன அடிமை, நாக்பூர் அடியால், நாக்பூர் போற எலும்பு துண்டுக்காக தான் அவர் செயல்பட்டு கொண்டு வந்திருக்கிறார் என்பது தெரிஞ்சு.
என்ன உண்மை தெரிஞ்சிருக்கு? யார் seeman?
அவர் பேசுற தமிழ் அப்படிங்கிற அரசியல்ல நம்மலாம் கொஞ்சம் மயங்கணும். ஏன்னா தமிழர் அரசியல்ங்கிறது திராவிட இயக்க அரசியல், தமிழ் உணர்வு, மாநில சுயாட்சி, தமிழ்நாடுங்கிறது. அப்ப ஒரு தமிழன் தமிழன் முல்லை பெரியாறு காவிரி இப்படின்னு இது நமக்கான அரசியல் தானே பேசுறாரு. இப்போ பிஜேபி இப்படி பேசாதுல்ல, பிஜேபி தமிழர்னு பேசாது, அது முழுக்க சமஸ்கிருதம்னு பேசுவோம், வட இந்தியான்னு பேசுவோம். ஆனால் ஒரு தமிழர்னு பேசும்போது நம்ம நினைப்போம் நம்ம அரசியல் தான், வைகோ பேசுனது தான், ஈழம் நம்ம பேசினாரு. இது இவர் பேசுற எல்லாமே யாரு, திராவிட இயக்க மேடையில பேசுனதான், periyar அரசியல் பேசுனது தானே. அதை வச்சு இவர் ஏமாத்திட்டு இருந்திருக்கிறாரு. இதை வந்து இவர் தொடக்க காலத்துல அவர் பேசல, கவனிச்சு பார்த்தீங்களா? தொடக்க காலத்துல பாப்பாங்களை திட்டுறது, ஆரியத்தை திட்டுறது, இதெல்லாம் அவரிடம் இருந்தது. இருந்தாலுமே அவர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே என்னுடைய இமயம் டிவி பேட்டியில அம்பலப்பட்டார். சங்கர் அப்பாங்கிற ஒரு பிராமணர் தான் எனக்கு எழுதி தராருன்னு அந்த பேட்டி இன்னும் இருக்கு. ஓப்பனா அவரே கொடுத்த வாக்குமூலம், யாரும் கண்டுபிடிக்கல. இப்ப நீங்க கேட்டீங்களா என்ன கண்டுபிடிச்சீங்கன்னு, நாக்பூர் அடியால் பிராமண அடியால்னு அவரே சொன்னது. இது என்ன ஜீவாவும் உட்காந்து தேவாவும் உட்காந்து டிஸ்கஸ் பண்றது, அவரே சொன்னார் என்னோட பேட்டியில. அதாவது இங்க உள்ள தெலுங்கு, இங்க இருக்கக்கூடிய நாயுடு ரெட்டியார், பிற்படுத்தப்பட்ட சாதியில் இருக்கக்கூடிய நாயுடு ரெட்டியார், தெலுங்கு செட்டி போன்றவர்கள், சௌராஷ்டிரா போன்றவர்களை தமிழ்நாடு கிடையாது, அவங்களாம் தமிழர்கள் கிடையாது. துப்புரவு தொழில் செய்யக்கூடிய சமூகத்தை சேர்ந்தவங்க தமிழர்கள் கிடையாது. அவன் ஒடுக்கப்பட்டிருக்கிறான், பிற்படுத்தப்பட்டிருக்கிறான், அவனுக்கு வந்து நம்ம எதுவும் செய்யக்கூடாது. ஆனா சமூகத்தில் வந்து இடபிள்யூஎஸ் பத்து பர்சன்டேஜ் இருக்கக்கூடிய அவங்க நம்மாளு, நம்ம இனம், நம்ம தமிழர்கள், அவங்களுக்காக தான் தம்பி நான் பேசணும் அப்படிலாம் பேசினார். அப்ப அப்பயே அவர் அம்பலப்பட்டார். நம்ம சமூக நீதி அடிப்படையில மனிதர்களை பார்க்கிறோம். எவன் ஒடுக்கப்பட்டவன், எவன் ஒடுக்குறவன், ஒடுக்குகின்ற காரணி எது, சாதியா இருக்கு. இப்ப இங்க தமிழ்நாட்டில் ஒரு இடைநிலை சாதி இருக்கு. இடைநிலை சாதி தமிழ் பேசுறவங்களும் இருக்கிறாங்க, இவர் சொல்ற மாதிரி தெலுங்கு பேசுறவங்களும் இருக்காங்க.
ரெண்டு சாதியுமே ஆதிக்கமான நிலையில இருக்கு. தெலுங்கு பேசுற நாயுடுவா இருந்தாலும் தமிழ் பேசுற ஜாதிகள் எதிர் பிள்ளைமாரோ தேவரோ யாரோ சொன்னாலுமே அவங்க ஒரு தலித்தை ஒடுக்கும்போது நம்ம யார் பக்கம் நிக்கிறோம்? தலித்து பக்கம் நிக்கிறோம். இவன் தெலுங்கு பேசுறவன், இவன் தமிழ் பேசுறவன்னு பார்க்கலாம். அந்த இடத்துல சாதி, இவனை விட இவன் உயர்ந்த சாதின்னு அவன் நினைக்கிறான்னு சொல்லி அந்த ஒடுக்கப்பட்டவர் பக்கம் நிக்கிறோம். ஒடுக்கப்பட்ட சாதியிலேயே ஒரு தேவேந்திரர்களை ஆதி திராவிடர் அடிக்கும் போது நம்ம ஆதி திராவிடர் பக்கம் நிக்கிறோம். அந்த ஆதி திராவிடர் அருந்ததியர் அடிச்சுட்டு உங்களோட நாங்க அப்படி அவங்க சொன்னாங்கன்னா நம்ம அருந்ததியர் பக்கம் நிற்போம். அப்ப நம்ம அளவுகோல் என்னது? யார் அடிக்கிறான், யார் அடி வாங்குறான், யார் பக்கம் நியாயம் இருக்கு, இப்படிதான் நிற்போம். அருந்ததியரை பத்தி தம்பி ஆதி திராவிடருங்கிறது பூர்வீக குடி தமிழர்கள், நீங்க அருந்ததியர்கள் கொஞ்சம் தெலுங்கு பேசுவீங்க இல்ல, இப்படி இப்படி ஒருத்தன் பார்த்தா அவன் சமூக நீதி சிந்தனையாளர் கிடையாது, அவன் வந்து பாசிச சிந்தனையாளர், இல்லைன்னா மனநிலை பாதிக்கப்பட்டவன். ஒரு ஒரு சமூகத்தை இப்படிதான் நம்ம பார்க்கணும். இதுதான் periyar சொல்லி தந்தது.
இல்ல பாப்பானோட பேரை சொல்லி இவர்கள் எல்லாரும் மெஜாரிட்டியா வந்து இவங்க அந்த ஒடுக்குமுறை தொடர்ச்சியா செஞ்சுட்டு இருக்காங்க. மாற்று மொழியை சேர்ந்தவர்கள், மாற்று மொழியா இருக்கவங்க
அதான் இவர் யார் மெஜாரிட்டிங்கிறாரு? இப்ப தமிழ்நாட்டில் மெஜாரிட்டியா இருக்கக்கூடிய வன்னியர்கள் இருக்கிறாங்க, ஆதி திராவிடர்கள் மெஜாரிட்டி, தமிழ்நாட்டில் மெஜாரிட்டி வன்னியர்கள், ஆதி திராவிடர்கள், முக்குலத்தோர், நாய்க்கர், கவுண்டர், நாடார், முஸ்லிம். தனி ஜாதியா பாத்தீங்கன்னா முஸ்லீம் மெஜாரிட்டி தான். அப்ப இவங்கெல்லாம் இங்க வந்து சேர்ந்து பார்ப்பனர்கள் அடிக்கிறாங்களாம். இது எவ்வளவு பெரிய அப்பட்டமான பொய் பாருங்க. இது பார்ப்பனர்கள் நேரடியா பேசினா நாலு பேர் சிரிச்சிருவாங்கிறதுக்காண்டி சீமானை வச்சு பேச வைக்கிறாங்க. இல்ல இது எவ்வளவு மோசம் பாருங்க. இந்த இந்த நாட்டில் பார்ப்பனர், அதுக்கப்புறம் வந்து சர்சூத்திர சாதிகள், முதலியார் போன்றவங்க, அடுத்து இடைநிலை சமூகங்கள், அடுத்து பட்டியல் சமூகங்கள், இந்த படிநிலையை தான் சாதி அமைப்பு. இது பச்சை குழந்தை கூட தெரியும், பச்சை குழந்தை கூட தெரியும். இந்த இந்த சாதி அமைப்பில் எல்லா பலனையும் பெறுபவர்கள் பார்ப்பனர்கள். ரிசர்வ் வங்கியிலிருந்து ஸ்டேட் எண்ணிக்கையை வைத்து இல்ல எண்ணிக்கை வைத்து இந்த இடத்துல தான் நம்ம சாதி அமைப்பை சரியா பகுத்துக்கணும்.
இல்ல அவங்க மூணு பர்சன்ட் அதை எண்ணிக்கையை சுட்டி காட்டாரு, மூணு பர்சன்ட் இருக்காங்க.
சாதி இரண்டு அலகுல செயல்படும். ஒன்னு தூய்மைவாதம், இன்னொன்னு பெரும்பான்மைவாதம். இந்த இரண்டையும் கையில் எடுக்கிறாரு seeman. இந்த இரண்டு பாசிச வடிவங்களையும் கையில் எடுக்கிறார். தூய்மைவாதம்ங்கிறது என்னது? பார்ப்பனர்கள் மூணு பர்சன்டேஜ் தான் இருப்பாங்க. பணியாக்கள் இந்தியா முழுக்க எடுத்தாலும் எண்ணிக்கையில குறைவு தான். ஆனா அந்த பார்ப்பனர்களும் பணியாவும் தான் இந்தியாவை தீர்மானிக்கிறாங்க, நிர்மாணிக்கிறாங்க. அம்பானிகளாகவும் அதானிகளாகவும் அவங்க தான் இருக்கிறாங்க. இந்தியா முழுவதும் ஒரே பண்பாடு தீர்மானிக்கிற இடத்துல பார்ப்பனர்கள் இருக்கிறாங்க. வங்கிகளில் பணம் கொடுக்கிற இடத்துல பார்ப்பனர்கள் இருக்காங்க. கடன் வாங்குகிற இடத்துல பார்ப்பனர்களும் பணியாக்களும் இருக்காங்க. இப்போ பார்ப்பனர்களும் மார்வாடிகளும் எண்ணிக்கை அடிப்படையில் இங்க குறைவு தான். ஆனா தொண்ணூத்தி ஏழு பர்சன்டேஜ் இந்தியர்களுடைய பொருளாதாரத்தை அவங்க தானே தீர்மானிக்கிறாங்க. இந்த உண்மையை மறைச்சிட்டு எண்ணிக்கையில அவங்க குறைவு, எண்ணிக்கையில அவங்க குறைவுனா கலைஞர் சமூகம் கூட எண்ணிக்கையில ரொம்ப ரொம்ப குறைவான சமூகம். கலைஞர் ஆதரிச்சு பேசுவார் அவரு. இவர் சொல்ற லாஜிக் படி வைக்கிறேன், எண்ணிக்கையில குறைவா ஒருத்தங்க இருக்காங்கிறதுக்காண்டி இவர் ஆதரிச்சு பேசுவாரா? அப்ப இந்த எந்த இடத்துல வந்திருக்காரு? சாதிங்கிறது ரெண்டு விதமான ஆதிக்கத்தை நிலைநிறுத்தும். ஒண்ணு தூய்மைவாதம், அவன் எண்ணிக்கையில இருப்பான். இப்ப ஃபார்வர்டு கம்யூனிட்டி எல்லாருமே எண்ணிக்கையில குறைவா இருப்பாங்க. ஆனா அவங்க சமூகத்துல அவங்களுக்கு ஒரு மரியாதை இருக்கும். ஐயர் வாழ்வாங்க, ஐயங்கர், பா பார்த்த சாரதி, அவங்களுக்கெல்லாம் ஒரு, ஏன்னா அவங்க இருக்கிற இடங்கள் அப்படி. அமெரிக்கால இருப்பாங்க, எம்பசியில இருப்பாங்க, முக்கியமான இடத்துல இருப்பாங்க. இப்ப சமையல்காரர் வேலையை பார்த்துட்டு இருப்பார் ஒரு பார்ப்பனர். அவர் பொண்ணு வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் படிக்கும். என்ன கேட்டா அவங்க அத்திம்பேர் அமெரிக்கா போயிருப்பார், எப்படி படிக்கணும்னு தெரியும் எட்டாம் கிளாஸ். ஆனா பெரும்பான்மை சமூகம் என்று சொல்லக்கூடிய ஒன் இயரோ கல்லர்களோ எட்டாம் கிளாஸ் படிக்கும்போது தான் பிள்ளைக்கு சார்ட்டர்ட் அக்கௌண்ட் சொல்லி தரணும்னு தெரியாது.
பணக்காரனா கூட இருக்கலாம், ஆனா அந்த படிப்பு இருக்குன்னு தெரியாது. இதுதான் இந்த சாதிய மேலாண்மை யாருக்கு இருக்குன்னா பார்ப்பனர்கள் இருக்கு. அவன் மூணு பர்சன்டேஜோ ரெண்டு பர்சன்டேஜோ. இந்த அரசியல் புரித போய் பெரும்பான்மையா இருக்க நாடார்களுக்கு இந்த பார்ப்பனர்கள் கிடைக்கக்கூடிய சமூக வாய்ப்புகள் கிடைக்குமா? தேவேந்திர குல வேளாளர்கள் கிடைக்குமா? ஆதித்தவர்களுக்கு கிடைக்காது. ஆனா seeman எவ்வளவு தட்டையா அரசியல் அப்படி தூண்டி விடுறாரு பாருங்க. பார்ப்பனர்கள் என்றால் பாவம் மூணு பர்சன்டேஜ் இருக்கிறாங்க அப்படின்னு. மத மத அடிப்படையில் சிறுபான்மையா இருக்கக்கூடிய முஸ்லீம்களை பார்த்து நீ சிறுபான்மைன்னு சொல்லாதன்னு சொன்னாரா இல்லையா? அவர் உண்மையில் சிறுபான்மையாக இருந்து கொண்டு பெரும்பான்மை கலாச்சாரங்களில் இருந்து வழிபாட்டு முறைகளிலிருந்து வேறுபட்ட இருக்கிறவங்க முஸ்லிம்ஸ். அதனால மைனாரிட்டிங்கிற ஒரு கான்செப்ட் வரையறைய ஐநாவே வரையறுத்திருக்கு. மைனாரிட்டினா அவங்களுக்கு என்னென்ன ரைட்ஸ் தரணுங்கிறது ஐநாவே இருக்கு. ஒவ்வொரு நாட்டிலையும் ரிலீஜன் மைனாரிட்டி இருப்பாங்க, சில இடங்கள்ல மொழி அடிப்படையில் மைனாரிட்டி இருப்பாங்க. மைனாரிட்டி என்பது ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு அமைப்பு. பத்து பேர் நம்ம எல்லாம் ஒரே மாதிரி இருக்கோம். ஒரு அது பத்து பேர்ல ஒருத்தன் மட்டும் வித்தியாசமா இருந்தானா அவனை கொஞ்சம் ஸ்பெஷலா நம்ம கவனிக்கணும். ஏன்னா அவனுக்கு என்ன வேணாலும் நடக்கலாம், ஏன்னா நம்மளாம் ஒரே கூட்டம். இப்படியாக மத அடிப்படையில் இந்தியாவில் சிறுபான்மையினர் வரையறுத்தா மைனாரிட்டின்னு சொல்லக்கூடாது. இது பிஜேபியோட டோன். ஏன் மைனாரிட்டின்னு சொல்லக்கூடாதுன்னா மைனாரிட்டிங்கிற பேர்ல அவங்களுக்கு சில உரிமைகள் கிடைக்குது, அதை தடுக்கணும் பிஜேபி நினைக்குது. அதுதான் சீமானுடைய ஆசையும். அவங்கள சிறுபான்மைன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு பார்ப்பனர்களை சிறுபான்மை ஐயோ பாவம் எல்லாரும் சேர்ந்து அடிக்கிறீங்கன்னா ரொம்ப வெளிப்படையா சோவோடைய லாங்குவேஜுக்கு வந்துட்டார்ல, துக்ளக்கோடைய லாங்குவேஜுக்கு வந்துட்டார்ல, சுப்பிரமணிய சாமியினுடைய லாங்குவேஜுக்கு வந்துட்டார்ல. இன்னும் அடுத்தவர் பேசுவார் பாருங்க, அனைத்து ஜாதி அர்ச்சகரை பத்தி பேசும்போது எங்கள் சிறுபான்மை சமூகம் மீச்சிறு சமூகம், நுண்ணு நுண் நுட்பமான பார்வையில் பார்த்தாதான் நான் எண்ணிக்கையே தெரியும். அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய பார்ப்பனர்களிலும் குறைவாக இருக்கக்கூடிய சிவாச்சாரியார்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு உரிமை கோவிலில் சாமியை தொட்டு பூஜை சேர்ந்து அதையும் இந்த திருட்டு திராவிட கூட்டம் அனைத்து ஜாதி அர்ச்சகராகவும் கெடுக்கிறாங்க அப்படின்னு அவர் பேசுறாரா இல்லையான்னு பாருங்க. அனைத்து ஜாதி அர்ச்சகராகவும் கேட்கக்கூடாது, ஏன்னா அது மீச்சிறுபான்மை சமூகம். ஏதாவது இன்னும் தமிழ் இன்னும் வேறு சில வார்த்தையில போட்டுக்குவார், மீச்சிறுபான்மை சமூகம் பார்ப்பனர்கள், அந்த அந்தன கூட்டம். பாண்டே சொல்வார்ல, நானே நினைச்சாலும் உள்ள போக முடியாது, அவரே நினைச்சாலும் போக முடியாதான், பாத்துக்கோங்க. அவரே அது மாதிரி எங்க அன்னை பாண்டேவே நினைச்சாலும் உள்ள போக முடியாது. அந்த பார்ப்பனர்களிலும் சிறுபான்மையாக இருக்கக்கூடிய சிறு தொகையாக இருக்கக்கூடிய ஒரு சிவாச்சாரியார்கள், அவனுக்கு தீண்டாமை செய்ய உரிமை இல்லையா? நம்மளை ஒதுக்க உரிமை இல்லையா? அது ஒதுக்கல் அல்ல, அவன் அவன் தனியாக இருப்பதற்கான சுயநிர்ணய உரிமை அப்படின்னு கூட பேசுவார். அவன் மட்டும் பூஜை செய்யணும்னு. அப்ப இப்படி எல்லா பாசிச வடிவங்களையும் பார்ப்பனிய வடிவங்களையும் சமூக ஏற்றத்தாழ்வுகளையும் நியாயப்படுத்தி கேட்டா தமிழ் தேசியங்கிற பேர்ல அதுக்கு ஒரு முகமுடியை போட்டு ஏமாற்றுகின்ற வேலையை seeman செய்து வருகிறார். பச்சையான ஜாதி அரசியல்.
ஒரு ஜாதி கட்சி தலைவர் மாதிரி தான்.
ஐயைய, அதாவது தனித்தனி ஜாதி கட்சி தலைவர்கள் கூட அவ்வளவு மோசமா இருக்க மாட்டாங்க. இவர் வந்து ஒரு ஓப்பனா ஒரு ஜாதி கட்சி தலைவர். ஜாதி கட்சி தலைவர்களை கூட நான் கொச்சைப்படுத்த மாட்டேங்க. ஏன்னா சில சமூகங்கள்லாம் தங்களுடைய கல்வி உரிமைக்காக தங்கள் சமூகங்கள்லாம் சேர்ந்து எங்க செங்குந்தர் திருமண மண்டபம், செங்குந்தர் கல்வி, நாடார் மகாஜன, வன்னியர் அறக்கட்டளை, அது மக்கள் அவங்க ஒரு ஒடுக்கப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்களை வச்சுக்க. இவர் அப்படி கிடையாது. இவர்கிட்ட அந்த ஜாதி மக்களுக்காவது பலன் இருக்குமா?
யாருக்கும் பலன் கிடையாது. பார்ப்பனர்களுடைய சாதி தூய்மைவாதத்தை பெருமைப்படுத்துறார், இன்னொரு பக்கம் பெரும்பான்மைவாதம் பேசுறாரு. எல்லா ஊர்லயும் போய் அந்த ஜாதியில எந்த அந்த ஊர்ல இருக்க ஜாதி பெரும்பான்மைவாத தலைவர்கள் பேரை சொல்லி இவரை போல உண்டுமா, periyar என்ன செஞ்சார், தேவர் யார், periyar யார், வஉசி யார், திருப்பூர்ல குமரன் யார், periyar யார். அதாவது நல்லா கவனிச்சு பாருங்க, இவர் சொல்ற எல்லாமே முக்கிய தேவர் முக்கிய தேவரை வச்சு பண்றது.
ஆமா, உசிலம்பட்டி போனப்போ அங்க மூக்கையா தேவரை வச்சு பெரியாரை எதிர்த்தாரு.
இப்ப நான் சொல்றேன், இந்த ஈரோடுங்கிறதுனால அண்ணாவை ப்ரொமோட் பண்றாரு.
ஈரோடு
ஏன்னா செங்குந்த முதலியார் இருக்கக்கூடிய பகுதி எது? ஈரோடு, ஆரணி, ராசிபுரம், நாமக்கல், காஞ்சிபுரம், இந்த மாதிரி பகுதிகளில் வந்து செங்குந்தர்கள் அதிகம், செங்குந்த முதலியார்கள். அந்த செங்குந்த முதலியார் மாநாட்டில் தான் அண்ணா பெரியாரையே பார்க்கிறாரு. தன்னுடைய ஜாதி சங்க மாநாட்டில் தான் periyar பேசும்போது பார்க்கிறாரு, இந்த மாதிரி உங்க சமுதாய மக்கள் முன்னேறணும்னு periyar பேசுற தான் அண்ணா அரசியலுக்குள்ளே வர்றாரு. இதெல்லாம் அந்த சீமானுக்கு தெரியுமான்னு தெரியல. இப்ப அந்த சாதி ஓட்டு வேணுங்கிறதுக்காண்டி அண்ணாவை பாராட்டுறார். இவர் எழுதி வச்சுக்கோங்க, ராமநாதபுரத்துல அடுத்து ஒரு இடைத்தேர்தல் வந்தா இவர் அண்ணா பத்தி எல்லாம் பேச மாட்டார், அண்ணா பிச்சைக்காரன் என்றுவார். அண்ணாவையும் கலைஞரையும் பிச்சைக்காரன்னு ஒரு பேசின வீடியோ இருக்கு தெரியுமா? பிச்சைக்கார பயலுக அந்த அண்ணாதுரை கருணாநிதி என்ன பிச்சைக்கார பயலுக இவங்க எல்லாம் வந்து அப்படின்னு பேசியிருக்காரு. அதை பிஜே தேசிய தௌஹீத் ஜமாத் பிஜே வந்து எடுத்து போட்டிருக்காரு. ஒரு பெரிய தலைவர்கள் அப்படி பேசலாமா? பேசிட்டு அடுத்த நாளே நான் பிச்சைக்காரன்னு சொல்லலை அப்படின்னு மறுத்து பேசிக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு பிச்சைக்காரன்னு சொன்ன அண்ணா துறை, அண்ணா துறை, அண்ணான்னா சொல்ல மாட்டார். இந்த அண்ணா துறை பிச்சை தினமலர் லாங்குவேஜ் இதெல்லாம் நல்லா கவனிச்சு பாருங்க. அண்ணா துறைங்கிறது தினமலர் லாங்குவேஜ். அவன் நம்ம தமிழர் தலைவர்கள் யாருக்கும் மரியாதை தர மாட்டாங்க. நடேசனார், நம்ம நடேசன் போட்டோம்னா கேவலப்படுத்துவோம். நடேசனை கேவல தியாகராயர், இன்னைக்கு வரையும் தியாகராயர் நகர்னு சொல்ல மாட்டானுங்க அவங்க. டி நகர், டி நகர்ன்றுவானுங்க. அண்ணா மேம்பாலன்னு வச்சாங்க பேரை, அது ஜெமினி பிரிட்ஜ்னே மாத்திட்டானுங்க. இதெல்லாம் அவனுக்கு திட்டமிட்டு பண்ணுது. ஏன்னா தியாகராயர் பேர் வந்துடக்கூடாது, அண்ணாவுடைய பேர் வந்து விடக்கூடாதுன்னு இருக்காரு. கலைஞர் கருணாநிதி நகர்னு சொல்லவே மாட்டான், கே கே நகர் தான், அந்த பேர் வந்து விடக்கூடாது. அதுல வந்து தெளிவா இருப்பாங்க தினமலர். அந்த தினமலருடைய லாங்குவேஜ் தான் இவர். அண்ணா துறை, அண்ணா துறைன்னு தமிழ்நாட்டுல எவனும் சொன்னது கிடையாது. அண்ணா தான், அறிஞர் அண்ணா இல்லாட்டி அண்ணா தான். அவர் ஒவ்வொரு குடும்பத்தோடைய அண்ணா, அவர் ஒவ்வொரு தமிழ்நாட்டினுடைய ஒவ்வொருத்தருடைய மூத்த, இப்படிதான் தமிழர்கள் பார்த்தாங்க. ஆனா நீ வந்து அண்ணா துறை, கருணாநிதி, பிச்சைக்கார பைய இப்படிலாம் பேசிட்டு இன்னைக்கு ஈரோட்ல முதன்மையா இருக்கிறது செங்குந்த முதலியார் ஓட்டு தான். செங்குந்த முதலியார்கள், கவுண்டர்கள், நாயக்கர்கள், அருந்ததியர்கள் நினைக்கிறேன் அந்த அந்த அடி. ஆனா எப்படினாலும் செங்குந்தர்கள் கணிசமா இருக்காங்க. அந்த தொழிலே ஜவுளி தொழில் தான். அந்த மக்கள் இந்த தறி செய்வாங்க செங்குந்தர்கள். அதுல அதுலயே தேவாங்கர் கன்னடம் பேசக்கூடியவங்களா இருக்காங்க, அவங்க அந்த பகுதியில இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால அண்ணா அண்ணாவையே தமிழர் இல்லைன்னு சொல்லக்கூடிய குரூப் தெரியுமா அவங்க? அண்ணாவுடைய அப்பா வேற ஜாதி, அண்ணாவுடைய அம்மா வேற ஜாதி, இப்படிலாம் அந்த சிறுநீர் பரிசோதனை செஞ்சு செத்து போனா கூட எடுத்துருவாங்க போல ஒண்ணுக்கு டெஸ்ட் எடுத்து, இது வந்து தமிழ்ல வராது, இது வந்து தெலுங்கு ஜாதி, இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப திடீர்னு அண்ணா வந்து இவங்களுக்கு தமிழர் தலைவர் ஆயிட்டார்.
பெரியாரை எதிர்த்து முதல்ல கலகம் செய்தது.
பெரியாரை எதிர்த்து முதலில் களம் கண்டவரெல்லாம் கிடையாது. அவர் பெரியாரை பெரியாரை எதிர்த்துலாம் கட்சி ஆரம்பிக்கல, பெரியாரிடமிருந்து பிரிந்திருந்தார். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. பெரியாரை எதிர்த்தவர்னா ராஜாஜி தான்.
பெரியாரை எதிர்த்தது சத்தியமூர்த்தி ஐயர், பெரியாரை எதிர்த்தவர் காந்தியை எதிர்த்தவர் periyar அப்படி கூட சொல்லலாம். நேரு காந்திக்கு எதிர், நேரு காந்திலாம் பெரியாருக்கு எதிர் தான், எதிர் சித்தாந்தம் உடையவங்க. அவங்களாம் இந்திய தேசியத்தை ஏற்றவங்க. periyar இந்திய தேசியத்தை ஏற்றவர் கிடையாது. பெரியாருக்கும் அண்ணாவுக்கு என்ன கொள்கை முரண்பாடு சொல்லுங்க பார்ப்போம். ஒரு மண்ணும் கிடையாது. பெரியாரு நாத்திகர், அண்ணாவும் நாத்திகர். வடவர் ஆதிக்கம் ஒழியணும்னு தான் உங்களுடைய ஐம்பெரும் கொள்கை, திமுகவினுடைய அடிப்படை கொள்கையே வடவர் வட வட இந்திய ஆதிக்கம் ஒழியணும், அதான் முதல் கொள்கையே. பெரியாரும் வட இந்திய வட இந்திய கடைகள் இங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்லி மாநாடு நடத்தினவர் periyar தான். சேட்டு மார்வாடிகள் இங்கிருந்து போகணும்னு சொல்லி மாநாடு நடத்தினவர். இந்த periyar திடல் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு அந்த மார்வாடி கடைக்கு முன்னாடி நின்று இந்த வட இந்திய கடையை வந்து அகற்றுவோம் அப்படின்னு சொல்லி போராட்டம் நடத்தினவர் periyar. அந்த மாதிரி போராட்டங்களை கலந்துகிட்டவர் தான் அண்ணா. என்ன அவங்க ரெண்டு பேருக்கு வேறுபாடு? மபொசி தான் பெரியாரின் எதிரி. இவர் வட இந்தியர்கள் ஒளியன்னு சொல்லுவாரு, வட இந்தியர்கள் வாழ்கன்னு மபொசி சொல்லுவாரு. அந்த மபொசியை தான் seeman தலைவராக ஏத்துக்கிறாரு. periyar இந்திய எழுத்துக்களை அதிர்ப்பாரு, இந்தி நமக்கு வேணும்னு சொல்லிட்டு போவார் மபொசி. மண்ணெண்ணெய் வச்சு ஊத்தியில இந்தி எழுத்து வேணும்னு போவாரு. periyar சமஸ்கிருதம் ஒளியன்னு சொல்லுவாரு, மபொசி சமஸ்கிருதம் வேணும், சமஸ்கிருதம் தான் புனிதமான மொழியை, அதுவும் தெலுங்கு பிராமணர்கள் பேசுற சமஸ்கிருதம் தான் வேணும்னு சொன்னார் மபொசி. இப்படி முழுக்க இந்திய கைக்கூலியாக இந்துத்துவ அடியாட்களாக இருந்த தலைவர்களை எல்லாம் என் தலைவர்னு seeman சொல்லிட்டு முழுக்க முழுக்க வட இந்தியர்களை எதிர்த்து, சமஸ்கிருதத்தை எதிர்த்து, சனாதனத்தை எதிர்த்து, இந்திய எதிர்த்து, இந்திய தேசிய அரசியலை எதிர்த்து போரிட்ட தமிழ் தேசிய சிந்தனையாளர் தலைவர் தந்தை periyar மட்டும்தான். அவர் வழி வந்தவர் அண்ணா. நீங்க சம்மந்தம் இல்லாம இந்திய தேசிய தலைவர்கள் எல்லாம் தலைவர்னு சொல்லிட்டு பெரியாரையும் அண்ணாக்கு சண்டை முட்டி விடுறாரு. முத பெரியாருக்கும் முத்துராமலிங்க தேவருக்கும் சண்டை முட்டி விட்டாரு. அந்த சண்டைக்கு எந்த அர்த்தமும் கிடையாது. அப்படி ஒரு வாழ்நாள்ல அவங்க ரெண்டு பேரும் எதிராக நின்னதே கிடையாது. முத்துராமலிங்க தேவரும் காமராஜரும் தான் எதிராக நின்றுருக்காங்க. periyar அந்த சீன்லயே கிடையாது. அப்புறம் திருப்பூர் குமரனும் periyar, திருப்பூர் குமரனுக்கும் பெரியாருக்கும் என்ன சண்டை வந்துச்சு? அவருடைய ரோல் பங்களிப்பு இது வேற. அப்புறம் யாரு? வாவு வாவு சிதம்பரனாரு periyar பெரியாரா அவ்வளவு பாராட்டி இருக்காரு வாவு சிதம்பரனார்.
ஆஹ் இது தொடர்ச்சியா பண்ணிருக்காரு. ஒரு ஒரு நீங்க பத்திரிகையாளர்லாம் தாண்டி நீங்க ஒரு பெரியாரிஸ்ட், எல்லாருக்குமே இது தெரிந்த ஒரு உண்மை.
ம்
periyar மீது அவர் வைக்கிற ஒரு விமர்சனம் சொல்ல முடியாது, அவதூறை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? ரொம்ப இன்னைக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம்க்கு போயிட்டாரு, கிட்டத்தட்ட ஒரு வெறி பிடிச்ச மாதிரி பெரியாரை வந்து அவரை நான் காலி பண்ணிட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பேன் அப்படின்ற லெவல்ல வந்து நடந்த பிரச்சாரங்களா இருக்கட்டும், பேசுறதா இருக்கட்டும்.
ஆசிரியரை தான்.
இந்த கட்சியினர் நேற்று வந்து சைதாப்பேட்டையில வந்து பெரியாருடைய சிலையை வந்து ஒருத்தர் சேதப்படுத்திருக்காரு, ஒருத்தர் செருப்பு தூக்கி வச்சிட்டாரு, ஏதோ அடிச்சிட்டாரு, எனக்கு கைதெல்லாம் பண்ண
ஆமா, தலைவர் இப்படி பேசும்போது தொண்டர்கள் இதாவாங்களே. நான் அவரை பார்த்து பரிதாபமா இருக்கு. அந்த செருப்பு வீசின தம்பி பெரியாரால பலன் பெற்றவனா தான் இருப்பார், கண்டிப்பா அக்ரகாரத்தால இருக்க மாட்டார், அப்படிதானே?
இல்ல இல்ல இல்ல
அந்த தம்பி ஏதாவது ஒரு நாடாராவோ பறையராவோ கோனாராவோ தேவராவோ இருப்பார். அப்ப கண்டிப்பா பெரியாரால் பலன் பெற்ற, திராவிட இயக்கத்தால பலன் பெற்ற ஒரு தம்பி. அவங்கள வச்சே periyar அடிக்க வைக்கிறாங்க பாருங்க. இதுதான் ஆர் எஸ் எஸ் உடைய வேலை. சீமானே யாருங்க? சனாதனத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர் தானே.
அவரை டிக்ளேர் பண்றாரு, எனக்கு வந்து பெரியாரால நான் பயன்பெறல, நான் படிச்சது அந்த ஜாகிர் ஹுசேன் பள்ளியில படிச்சேன், காமராஜர் ஸ்கூல் திறந்தாரு அதுல படிச்சேன்.
ஏங்க பைத்தியக்காரத்தனமா இருக்கு. இப்ப நீங்க என்ன வந்து periyar வந்து உங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டாரா? தேவா தேவா இது periyar இல்லைன்னா நம்மளாம் இந்த நிலைக்கு வந்திருக்க மாட்டோம்னு சொன்னோம்னா உடனே பைத்தியக்காரத்தனமா உடனே நீங்களும் நானும் நான் படிச்ச ஸ்கூலுக்கு எங்க அப்பா தான் ஃபீஸ் கட்டினாரு. யோ, அறிவு கட்ட அவர் ஒரு சமூக மாற்றத்தை செஞ்சிருக்காருன்னா ஒவ்வொரு வீட்டுக்கு அவர் ஃபீஸ் கட்டினாரு நான் சொல்லிக்கிட்டு இருந்தோம். எவ்வளவு இது என்னங்க, நம்ம அந்த வார்த்தையெல்லாம் மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி இருக்கு. ஒரு அவைக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, நம்ம அப்படிலாம் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறோம், வயசுல வேற மூத்தவர்னு பாக்குறோம். ஆனா இப்படி இல்லாம உளறிட்டு கிடக்கிறது. periyar என்னை படிக்க வச்சாருன்னா, ஓ அப்ப Jeevasagapthan உங்க அம்மா அப்பா படிக்க வைக்கல, periyar டைரக்டா படிக்க வச்சார், periyar சத்ததுக்கு அப்புறம் பிறந்தேன் நான், என்னை எப்படி periyar படிக்க வச்சிருக்க முடியும்? அந்த அரசியல் அவனே ஔவையாரை யார் படிக்க வச்சா? எப்படி சிலப்பதிகாரத்தை யார் படிக்க வச்சா? எங்க எங்க பாட்டன் பெரும்பாட்டன் களிப்புங்குன்றனை யார் படிக்க வச்சா? ஏய் என்ன சித்த பிரம்ம எதுவும் பிடிச்சிருச்சா உனக்கு? periyar இயக்கம்ங்கிறது இங்க ஒரு சனாதன அமைப்பு. இங்க மற்ற ஸ்டேட்டுக்கும் இந்த ஸ்டேட்டுக்கும் பார்த்தா தெரியுங்க periyar என்ன பண்ணியிருக்காரு, periyar என்ன பண்ணியிருக்காரு. இப்ப இந்தியா முழுவதுமே நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, இங்க இங்க இருக்கக்கூடிய ஒரு சாதிய அமைப்பு, பெண்களுடைய நிலையும் மற்ற ஸ்டேட்டுக்கும் நீங்க போனாதான் அந்த வித்தியாசம் தெரியும். கர்நாடகாவில் பெங்களூரை தாண்டினீங்கன்னா அது கிட்டத்தட்ட வட இந்தியா மாதிரி தான் இருக்கும். பெங்களூர் மட்டும் தான் ஹைடெக் சிட்டி. கர்நாடகா மாநிலம் முழுக்க போனீங்கன்னா கிட்டத்தட்ட இந்துத்துவா மனநிலையை நீங்க நிறைய பார்ப்பீங்க. அந்த சோட்டா மும்பைன்னு சொல்லக்கூடிய அந்த பகுதி இதெல்லாம் போனீங்கன்னா கிட்டத்தட்ட மராத்தி உணர்வு இருக்கும். மகாராஷ்டிராலையுமே மும்பை, த பூனே அப்படின்னு ஒரு நாலஞ்சு சிட்டியை தவிர்த்துட்டு அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வளர்ச்சி படிப்பு எதுவுமே இருக்காது. இப்ப மகாராஷ்டிரா தமிழ்நாடு எது வளர்ச்சி அடைந்த மாநிலம்னா மகாராஷ்டிரா தான். தொழில் வளர்ச்சி, ஜிஎஸ்டி எல்லாம் கட்டுறது. ஆனா அது அந்த அதெல்லாம் அவ்வளவு பெரிய வளர்ச்சி மகாராஷ்டிரால யார் மூலம் வருதுன்னா தேஷ்முக், ஆஹ் அங்க உள்ள ஷிண்டே, தேவநாத் பட்னாவிஸ்ங்கிற ஒரு மூணு நாலு சாதி, என்ன சொல்ல போனா எட்டு பர்சன்டேஜ் அந்த ஜாதியினர் மட்டுமே சம்பாதிச்சு உற்பத்தி செஞ்சு நல்லா இருக்காங்க. அங்க முஸ்லீம்கள் நல்லா இருக்க மாட்டாங்க, தலித்துகள் நல்லா இருக்க மாட்டாங்க. ஒட்டுமொத்த மாநிலத்தின் வளர்ச்சியே அந்த மூணு பர்சன்ட் இடபிள்யூஎஸ் பத்து பர்சன்ட் சொல்றாங்கன்னா அவங்களுடைய வளர்ச்சி தான் மகாராஷ்டிராவுடைய வளர்ச்சி. தலித்துகள் நிலைமையை போய் பாருங்க, முஸ்லீம்களோட நிலையை போய் பாருங்க. கர்நாடகாவிலையும் அப்படிதான். தமிழ்நாட்டுல மட்டும்தான் வளர்ச்சி என்றால் வன்னியர்களும் வளர்ச்சி, முதலியார்களும் வளர்ச்சி, பறையர்களும் வளர்ச்சி, உடையார்களும் வளர்ச்சி, பெண்களும் வளர்ச்சி. இன்க்ளூசிவ் குரோத்துங்கிற அண்ணாவுடைய தத்துவம் அதான். இங்க எல்லாருமே வளர்ந்திருப்பான். மற்ற ஸ்டேட்ல எல்லாம் அந்த நகரங்கள் மட்டும்தான் வளர்ந்துருக்கும். இது ஒரு மகாராஷ்டிராவா மாத்தணும், இது ஒரு குஜராத்தா, இது ஊப்பியா மாத்தணும். அந்த வேலையை தாங்க seeman செஞ்சுட்டு வர்றாரு. படிக்க வச்சாரா படிக்க வச்சாருன்னா நான் சொல்றேன், seeman பேண்ட் ஷர்ட் போட்டுல இருந்து படித்து இன்று நாகரிகமா இவ்வளவு பகுத்தறிவோடு பேசுறதுக்கான periyar தான். பெரியாரும் பெரியாருடைய பங்களிப்பு, இந்த நீதி கட்சி இதெல்லாம் இல்லைன்னா என்ன? இவங்க இன்னொரு மலிவான அரசியல் பண்றாங்கங்க. நீதி கட்சியில நடேச முதலியாரை ஏத்துக்குவாங்க, தியாகராயரையும் நம்ம டி எம் நாயரையும் ஏத்துக்க மாட்டாங்க. மூணு பேருமே நான் பிராமின் கான்சியஸ் உடையவங்க, மூணு பேருமே நான் பிராமினுக்காக பாடுபட்டவங்க. நடேச முதலியாரா இருக்கட்டும், டி எம் நாயரா இருக்கட்டும், ஆதி திராவிடர்களுக்கு ஹாஸ்டல் தொடங்கினாங்க, நம்ம ஆயிரம் விளக்குல சத்துணவு போட்டு, இது எல்லாமே இந்த மூன்று தலைவர்கள். நீங்களும் நானும் இந்த மூன்று தலைவர்களையும் எப்படி பாக்குறோம்? நீதி கட்சி தலைவர்கள் இவங்கெல்லாம் விதை போட்டதுனாலதான் இந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பாக்குறோம். ஆனா seeman எப்படி பாக்குறான்? யூரின் டெஸ்ட் எடுத்துட்டியா? அண்ணே டி எம் நாயர் மலையாளினே, ஓகே. ஆ தியாகராஜ செட்டியார் தெலுங்கு செட்டியார்னே, ஓகே. அண்ணே இவர் முதலியார்னே தமிழனே. புரியுதுங்களா? பாக்குற பார்வையே கேவலமா இருக்கு. ஒருத்தன் நல்லவனா கெட்டவனான்னு பாக்க, அதான் periyar யாருன்னு கேட்டா யூரின் டெஸ்ட் தான்.
இல்ல, பெரியாரையும் அப்படிதான் பாக்குறாங்க.
டேய் அந்த மனுஷன் என்ன மூத்திர சட்டியோட அந்த என்னென்ன செஞ்சிருக்கான், அதெல்லாம் மூத்திர சட்டி இருந்தா டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அவ்வளவுதான். என்னென்ன பண்ணிருக்கிறாங்க.
எவ்வளவு ஒரு அபத்தமான பொய். periyar வந்து தெலுங்கர்களுக்காக கன்னடர்களுக்காக பாடுபட்டார்னா தட்சிண பிரதேசம்னு ஒரு திட்டத்தை நேரு கொண்டு வர்றாரு. அது என்னன்னா இவங்க சொல்லக்கூடிய திராவிட நாடு தான். திராவிட நாடு லிட்டரலி பாத்தீங்கன்னா இவங்க தப்பு தப்பா புரிஞ்சுக்கிறது என்னது, ஆந்திரா, கன்னடம், மலையாளம், துளு, தமிழ்நாடு, இது சேர்ந்தா திராவிட நாடு. இப்படிதானே இவங்க சொல்றாங்க. இந்த திராவிடம் ஏன்டா தமிழ்நாட்டுக்குள்ள வந்துச்சு அப்படின்னு தான் கேட்கறாங்க. ஒட்டுமொத்த திராவிட நாடையே தரேன்னு சொன்னாரு நேரு. தட்சிண பிரதேசம்னா திராவிட நாடு தான். periyar வேணான்னாரு. என்ன காரணம் சொன்னாரு? இந்த தெலுங்கர்களோடையும் கன்னடர்களோடையும் தமிழ்நாட்டுக்காரனை கலக்காதீங்க, இவன் வந்து ஒரு பார்ப்பன எதிர்ப்பு மரபோட இருக்கிறான். ஆந்திராக்காரன் வந்து கொஞ்சம் பார்ப்பனர்களுக்கு அடிமையா இருப்பான், அவன் நம்ம தமிழ்ல ஏத்துக்க மாட்டான், நம்ம தமிழர்கள் சிறுபான்மை ஆயிருவோம், தெலுங்கர்கள் எண்ணிக்கையில கூடும், நம்ம டெல்லியோட ஒரு பக்கம் போராடிக்கிட்டு இருக்கோம், அப்புறம் இங்க தெலுங்கனோட ஒரு பக்கம் போராடிக்கிட்டு இருப்போம், இது போக பார்ப்பனர்களோட வேற போராடிக்கிட்டு இருப்போம், பெரிய தொந்தரவாயிரும் காமராஜ், தயவு செய்து தமிழ்நாட்டை தனியா வச்சிருவோம் அப்படின்னு சொன்னார். இவங்க சொல்லக்கூடிய கன்னட ராமசாமி நாயகரா இருந்திருந்தா, ஐ கன்னடர்களோட நம்ம சேர்றோம், கன்னட ஆதிக்கத்தை கொண்டு வந்து நினைச்சிருப்பார்ல, ஏன் கொண்டு வரல? அவர் தமிழ் தமிழர் தமிழ்நாடு, தமிழ் தமிழர் தமிழ்நாடு, தமிழர் பொருளாதாரம், தமிழர் கல்வி, தமிழர் முன்னேற்றம், இடஒதுக்கீடு, சாதி ஒழிப்பு, இதுதான் periyar. என்ன பிரச்சனைனா periyar சாதியை ஒழிக்க சொல்லியிருக்காரு, சடங்குகளை ஒழிக்க சொல்லியிருக்காரு, ஆணாதிக்கத்தை ஒழிக்க சொல்லியிருக்காரு. இது எல்லாத்தையும் நீ திருப்பி கொண்டு வரணும். ஆத்தா அப்பனுக்கு பிறந்திருந்தா, ஒரு ஆத்தா அப்பன் ஒரு ஆத்தா அப்பனுக்கு பிறந்ததை எப்படி கன்ஃபார்ம் பண்ணுவ நீ? இதை நீ வந்து என் கண்ணு முன்னாடி நிரூபிச்சுக்காரு. யாரோ ஒரு நபர், ஒரு சுத்த, இவங்க யாரையோ ஒருத்தர் சுத்த தமிழருங்கிறாங்களே, இவன் ஒரு ஆத்தா அப்பனுக்கு தான் பிறந்தான்னு நீ நிரூபி. இதை இல்லாம நான் நிரூபிக்க முடியும்? இல்ல எவ்வளவு கேவலமா போறாங்க பாருங்க. ஒரு ஆத்தா அப்பனுக்கு பிறந்திருந்தா, நல்ல ஆத்தா அப்பனுக்கு பிறந்திருந்தா, நல்ல ஆத்தா நல்ல அப்பனுக்கு என்ன வரையறை சொல்லு? உன் பார்வையில நல்ல ஆத்தா அப்பனா இருக்கிறவன் இன்னொருத்தனுக்கு அது வேற மாதிரி சொல்லுவான். அதனால இது வந்து ரொம்ப ஒரு கேவலமான சொல்லாடல்கள் இதெல்லாம்.
இந்த காலகட்டம் ஏன் சார்? ஏன்னா கடைசி ஒரு மூணு மாசம் தான் seeman இதை கையில் எடுக்கிறார். இரண்டு மூன்று மாதம் பாரதிக்கு வந்து ஒரு விழா எடுக்கிறாரு.
ஆமா, பாரதிக்கு என்னைக்கு அவரு விழா எடுத்தாரோ அன்னைக்கு.
விழா எடுத்தாரோ அன்னையில அன்னையிலேருந்து ஆரம்பிச்சிட்டாரு.
ஆமா, பாரதிங்கிற பாலச்சந்தர் கமலஹாசன் ப்ராடக்ட் தான் அவங்களாம். உங்களுக்கு வந்து எம்ஜிஆர் படம் காலம் வரையும் பாரதிதாசன் பாட்டு தான் இருக்கும் இந்த தமிழ் சினிமால. அந்த அந்த பாட்டுல கலங்கரை விளக்கத்துலலாம் சரோஜாதேவி ஆடிக்கிட்டு இருக்கும்போது எம்ஜிஆர் எந்திரிச்சிருவாரு. அது என்ன பாட்டு இது, தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். அந்த சரோஜாதேவி ஆடிக்கிட்டு இருப்பான் கலங்கரை விளக்கத்துல, டக்குன்னு சிவகாமி அப்படின்னு சொல்லுவார். பாரதிதாசன் பாடல் வந்து தமிழ் சினிமால நிறைய வரும். சித்திரை சோலைகள் எல்லாம் பாரதிதாசன் பாட்டு. எம்ஜிஆர் படங்கள்ல பாதி எழுபத்தஞ்சு எழுபத்தி ஏழு வரையும் அவருடைய கடைசி படங்கள்ல பாரதிதாசன் பாட்டு வரும். புதியதோர் உலகம் செய்வோம். பாரதியாரே கிடையாது. இந்த பாரதியாரை கொண்டு வந்ததே இந்த பாலச்சந்தர் கமலஹாசன் குரூப் தான். இந்த இன்னைக்கு இந்த பாலச்சந்தர் கமலஹாசன் இந்த மணிரத்னம்லாம் வந்தாங்களோ, பெண் உரிமை என்றால் பாரதி, சாதி ஒழிப்பு என்றால் பாரதி, சச்ச பாரதி இருந்தால் இது இது திட்டமிட்டு உருவாக்குனாங்க இந்த பா மணிரத்னம் பாலச்சந்தர் கமலஹாசன்லாம். சீமான்லாம் அந்த வரிசையில தான், சீமான அந்த வரிசையில தான். பாரதியாரை எப்படி நீங்க பாப்பான்னு சொல்லலாம் அப்படின்ட்டு பாரதியாரை முன்னிறுத்துறது, புரியுதுங்களா?
உவேசா, மறைமலை அடிகள் இவங்க எல்லாருமே
எல்லாரையும் எல்லாரையும் பண்ணிக்கிட்டு கரெக்டா பார்ப்பனர்களையா பார்த்து இது பண்றது. அப்புறம் இன்னொரு பக்கம் ஆனைமுத்தை புகழ்ந்து பேசிட்டு பெரியாரை கேவலப்படுத்துறது. இதை விட காவலை என்ன கேட்டா ஆனைமுத்து என்ன இருந்தாலும் ஒரு தமிழ் சாதி வன்னியர், புரியுதுங்களா? அவர் ரொம்ப தெளிவா சாதிய உணர்வாள்கிட்ட போய் periyar இருந்தாலும் நாய்க்கண்டா வாணி ஆனைமுத்து நம்ம நாள்றா, ஏய் அண்ணா என்ன இருந்தாலும் நம்ம முதலியார், புரியுதுங்களா? ஒருத்தருடைய சிந்தனை செயல்பாடை வைத்து தீர்மானிக்கணும் யார் என் தலைவன். இப்ப நான் periyar அம்பேத்கர் மார்க்ஸ தலைவன்னா மூணு பேரும் என் சொந்தக்காரங்களுக்காக நான் ஆதரிக்க மாட்டேன், அவங்க என் சொந்தமும் கிடையாது. ஆனால் நான் எதை வைத்து மூணு பேரையும் ஆதரிக்கிறேன்? அவங்களுடைய செயல்பாடு எழுத்து யாருக்காக இருந்தது? காரல் மார்க்ஸ்க்கும் நமக்கு என்னங்க உறவு? ஆனா மார்க்ஸ் பத்தி பேசினா நமக்கு புல்லரிக்குது இல்ல. காரல் மார்க்ஸ் லெனினை திரிபுரா சிலையில் அடிச்சா தமிழ்நாட்டுல நமக்கு இது அதிகம். லெனினுக்கும் நமக்கு என்ன சம்பந்தம்? தஞ்சாவூருக்கும். அவனுடைய செயல்பாடு, சிந்தனை, எழுத்து இன்னைக்கு இந்த உலகத்தை புரட்டுது. அப்பேற்பட்ட லெனினும் மார்க்ஸுமே நமக்கு நெருக்கமா இருக்கும்போது இந்த மண்ணில் பிறந்து இந்த தமிழர்களுக்காக வாழ்ந்த தந்தை periyar எப்படி அந்நியப்படுத்த முடியும்? இதெல்லாம் நாக்பூர் அஜெண்டா. தமிழ்நாட்டை ஒண்ணும் பண்ண முடியலையே, இது எடுபடாது, தமிழ்நாட்டுல எடுபடாது.
இது எடுபடுமா தமிழ்நாட்டுல?
ஏன்னு கேளுங்களேன், உத்தரப்பிரதேசத்துல எப்படி அகிலேஷ் யாதவை கவிழ்க்க அமித்ஷா வந்து சோசியல் இன்ஜினியரிங் பண்ணாரு. எப்படி தெரியுமா பண்ணாரு? யாதவ் ஓட்டு எப்படின்னாலும் இவங்களுக்கு விழுந்துரும் சமாஜ்வாதிக்கு. ஆஹ் தலித்துல மாயாவதியினுடைய ஜாதி ஒண்ணு இருக்கு, ஜாதவா ஏதோ ஒண்ணு எஸ்சில, அது மாயாவதிக்கு விழுந்துரும். அப்ப முஸ்லீம் ஓட்டு ரெண்டு பேருக்கும் ஷேர் ஆகி விழும், காங்கிரஸ் மூணு கட்சிகளுக்கும் விழும். அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறப்ப பிராமின்ஸ் ஓட்டு எப்படினாலும் நமக்கு காங்கிரஸுக்கும் நமக்கு மட்டும் தான் வரும். அவங்க யாதவுக்கு போட மாட்டாங்க. பிராமின்ஸ் போய் யாதவுக்கும் எஸ்சிக்கும் போட மாட்டாங்க. எஸ்சி கூட கொஞ்சம் போடுவாங்க, யாதவ் போட மாட்டாங்க. அப்ப அம் அமித்ஷா போய் தெரு தெருவா போய் பண்ணது என்னன்னா, ஒவ்வொரு தலித் தெருவுலையும் போய் பீம் சேலின்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. பீம் சேலி எல்லாம் கொண்டு வந்து அம்பேத்கர் நம்ம நம்ம இதுதான், அம்பேத்கருக்காக மோடி பாடுபடுறாரு, காங்கிரஸ் எதிரியா பாக்குது, காங்கிரஸ் உயர் ஜாதி கட்சின்னு சொல்லிட்டு மாயாவதி கட்சியிலேருந்து நீங்க என்ன பண்ணீங்க? மாயாவதியோட ஜாதிக்காரங்களுக்கு மட்டும்தான் அந்த அம்மா செய்யுது. ஸோ அந்த ஜாதி அல்லாத இதர ஷெட்யூல் காஸ்ட் பட்டியல் சமூக மக்கள்லாம் இந்த இந்துக்கள்லாம் நமக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு பண்ணாரு. அப்புறம் பிசிகிட்ட போய் யாதவர்கள்ட்ட ஓட்டே கேட்கறது இல்லை, யாதவ் அல்லாத மற்ற பிசிகிட்ட போய் நம்ம இந்துக்கள் அகிலேஷ் யாதவ் யாதவ் மட்டும் தான் செய்யப்படுறாருன்னு சொல்லி அவங்க ஓட்டை வாங்கினார். முஸ்லீம்கள்ட்ட போக மாட்டார். முஸ்லீம்கள்ட்ட யாதவர்கிட்ட அந்த மாயாவதி ஜாதி மூணு ஜாதிட்டையும் அவர் ஓட்டு கேட்கவே போறதில்லை. அது அந்த வேலையை ஒருங்கிணைக்கணும்.
மற்ற எல்லாத்தையும்
இந்த வேலையை தான் இப்போ பண்றாரு. அருந்ததியர் தெரு பக்கம் போகவே மாட்டார். அருந்ததியர் ஓட்டு அவர் கிடைக்காது நல்லா தெரியும். நாயக்கர் தெரு பக்கம் அந்த ஓட்டு போகாதுன்னு அவருக்கு நல்லா தெரியும். அதனால இதர ஜாதியில ஃபுல்லா ஒருங்கிணைக்க முஸ்லீம் ஓட்டை வாங்க, periyar எதிரி நான் தான் உங்க நண்பன் சொல்லி பொய்யை கிளப்புறது. முதலியார்கிட்ட போய் நான் திராவிடத்தை திட்டுறேங்கிறதுக்காக திட்டாம விட்டுறாதீங்க, திமுக உருவாக்குனதே அண்ணா தான், திமுக கேவலமா பேசுவாரா, ஆனா அண்ணா முதலியாரு நம்மாளு அப்படின்னு சொல்லி ஓட்டு கேட்கிறாரு. அப்புறம்
நெடுஞ்செழியன் சொல்ல வேண்டியது.
நாவலர் நெடுஞ்செழியன் அவரை பாராட்டுறது, அநேகமா அன்பழகனை பாராட்டுவாரு. அன்பழகன் ஏன்னா மற்றவங்கள சம்பத்தை பாராட்ட மாட்டாரு. அவங்க எல்லாம் ஐம்பெரும் தலைவர்களா திமுக இருந்தவங்க, அதுல எப்படி சம்பத்து மட்டும் மிஸ் ஆகி மற்றவங்க பாராட்டுறாங்க. அப்போ ஒவ்வொருத்தரா ஜாதி பார்த்து நீ முதலியார் பிள்ளைமாரா இருந்தா ஆதரிக்கிறேன், நாயக்கர் ரெட்டியார் இருந்தா ஆதரிக்க மாட்டேங்கிறேன், இப்படிலாம் அந்த தலைவர்கள் அந்த காலத்துல பார்க்கல.
ஒருவருக்கு ஒருவர் எம்ஜிஆர் என்ன ஜாதின்னு என்னைக்காவது இன்னைக்கு மக்கள் கேட்டிருக்கானா? எம்ஜிஆர் என்ன ஜாதினே யாருக்கும் தெரியாது. கலைஞரோட ஜாதி கூட இந்த இப்போ இவங்கெல்லாம் போட்டு இது பண்றதுனாலதான் வெளியே வருது வெளியே. பொதுவாக கலைஞரெல்லாம் திமுக தலைவர்னு பார்த்துட்டு போயிடுவாங்க. எல்லா மக்களுக்கெல்லாம் ஜாதி தெரியாது. இன்னைக்கு இவனுங்க பண்ற கூத்துல தான் எல்லாம் வெளியே வருது. அறிஞர் அண்ணாவெல்லாம் யாரும் செங்குந்தர் முதலியாரெல்லாம் பார்த்ததே கிடையாது. அண்ணாலாம் நமக்கு என்னங்க நினைவு வரும்? பணத்தோட்டம் எழுதினாரு, ஆரியமாய் எழுதினாரு, பெரியாருடைய சீடரு, திமுக உருவாக்குனவர், டெல்லியில மாநில சுயாட்சிக்காக குரல் கொடுத்தாரு, இப்படிதான் நமக்கு நினைவு வரும். ஆனா அவரை எவ்வளவு கேவலமா ஒரு சாதிக்குள்ள அடைச்சு வச்சிருக்காரு பாருங்க, எவ்வளவு கேவலமா. ஸோ அமித்ஷாவினுடைய நாக்பூரினுடைய அசைன்மெண்ட் இது, ஜாதி ஜாதியா தமிழ்நாட்டை பிரி. அடுத்து எழுதி வச்சுக்கோங்க, வட தமிழ்நாடு, தென் தமிழ்நாடு, கொங்கு நாடு மூணையும் பிரிக்கிற அசைன்மெண்ட் தான் சீமானுக்கு. அதையும் ஆதரிச்சு பேசுவார் பாருங்க, என் கொங்கு நாடு தனிநாடு ஆகணும். ஏன் தமிழனுக்கு அன்னைக்கு அத்தனை ஆண்டுகள் வேங்கை முதல் அந்த இது சொல்லுவாங்க, வேங்கடம் முதல் குமரி வரை ஆண்டவனுக்கு ஒரு ஒரு நாடா கூட, தனித்தனி நாடா கூட. இந்த திராவிடம் திருட்டு திராவிடம் நம்மளை அழிக்க பார்த்துருக்கு. எதிரா எதிரா தமிழ்நாடு? ஏன்னா எங்க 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 எல்லையெல்லாம் யாரா எங்க எல்லையை பிரிச்சு கொடுக்க நீ யாரா திராவிட யாரா? இப்படி எதையாவது உளறிக்கிட்டு கடைசியில் பிஜேபி அசைன்மெண்ட்டு சரி சரி அப்படியே கோயம்புத்தூர் கொங்கு நாடு ஒன்று, இங்கிட்டு வட தமிழகம் வன்னியரை பேஸ் பண்ணி ஒன்று, இங்கிட்டு முக்குலத்தோரை பேஸ் பண்ணி ஒன்று, பேஸ் பண்ணி ஒன்று, ஒரு மூணு நாடு பிரி. ஏன்னா அதுதான் பிஜேபி அஜெண்டா. பிஜேபியால் ஒன்றும் பண்ண முடியலன்னா உடச்சு விட்டுருவான், உங்களை வென்றெடுக்க பார்ப்பான், வென்றெடுக்கலன்னா உங்களை கொலை பண்ணிடுவான், உங்களை சதைச்சு விட்டுருவான். இப்போ தமிழ்நாட்டை சதைக்கணும், தமிழ்நாட்டை கொதறி வையுங்க, கொதறி சின்ன பின்னமாக்குங்கிற அதுக்கு தான் seeman யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. அடுத்த பாஜகவினுடைய அனைத்து அசைன்மெண்ட், முஸ்லீம் மைனாரிட்டி கிடையாது, அந்த இதுக்கு வந்துட்டாரு, பிராமின்ஸ் நல்லவங்க, எல்லா பிஜேபியோட அசைன்மெண்ட்டுக்கும் வந்துட்டாரு. திராவிடம் தான் எதிரி, periyar தான் எதிரி, இது எல்லாமே பிஜேபி பேசின விஷயங்கள், அவர்கள் சொன்ன விஷயங்கள். அதையே தான் மீண்டும் மீண்டும் நான் ஏற்கனவே இதே அரண்செய் பேட்டியில ஒன்று சொல்லியிருக்கேன். அந்த சேரன் மாதேவி குருகுல பிரச்சனையில periyar போ எதிர்த்து போராடுறாரு, எல்லா ஜாதிக்காரனும் ஒன்னா உட்காரணும்னு. அப்ப அந்த ஐயர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? நீ ஒரு கன்னடன், அந்த நிக்கிறான் பாரு வரலாஜ நாயுடு, அவன் ஒரு தெலுங்கன், நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தமிழனான என்னைய உதைக்கிறீங்களா அப்படின்னாரு. பிரச்சனை தமிழ் தெலுங்கு இல்லை, எல்லாருக்கும் சரிசமமா சாப்பாடு போடுங்கள், அதை மடை மாற்றுறதுக்கும் பண்ணாங்க. ஸோ இது அந்த காலத்துலருந்தே நடக்குது. இந்த தெலுங்குன்னு சொல்றதெல்லாம் உண்மையான மொழி பற்றுல இவங்க சொல்லலை, இவங்க சாதியவாதிங்கிறத மறைக்கவும் இவங்க ஆதிக்கத்தை நிலைநாட்டவும் இதை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க பெரியாருக்கு எதிராக. அதை தொடர்ச்சியாக தான் இன்னைக்கு seeman வந்து செயல்பட்டு இருக்காரு.
ரொம்ப நன்றி சார், பல முக்கியமான விஷயங்களை தெரிவிச்சிருக்கீங்க. மக்கள் பார்த்துட்டு என்ன சொல்லலாம்னு பார்ப்போம். இன்றைய தினம் நிகழ்ச்சியாக கலந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.